வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு தைப்பூசம், எல்லாரும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னா
எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா ஈரோடு பக்கத்தில் இருக்கிற திண்டல் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
சாமி நாலு பேர் வந்துருக்குமே வந்திருக்கிறோம்.
பசங்க நாங்கள் எல்லாம் வந்துருக்கிறோம், நாலு பேருமே வந்துருக்குறோம்.
அப்புறம் வீடியோவில் என் சின்ன பையனுக்கு முருகர் வேஷம் போட்டிருக்கிறோம்.
எங்
முருகர் வேஷம் போட்டு வீடியோ போட்டிருக்கோம். அதை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
போட்டுக்கிறோம், அதையும் பாரு, சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இன்னைக்கு பசங்க கூட்டிகிட்டு இருக்கு.
ம்
இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க.
ரொம்ப வருஷம் ஆகி போச்சு.
இருக்கிறது ஈரோடு கோயில் தான். இங்கே நாங்கள் இருக்கிறது பள்ளிப்பாளையம் தான்.
ஆ பள்ளிப்பாளையம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் வந்துருக்குறோம்.
இன்னைக்கு திண்டல் முருகனும் பார்த்தாச்சு.
சாமி பக்கத்தால போய் தரிசனம் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ சந்தோஷம்.
ஆஹ்
முருகன் கோயிலெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நல்லா இன்னும் நல்லாவே கட்டுறாங்க. மொதல் ஒரு மாதிரியா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரியா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நேராக போகிற மாதிரி வழி பாருங்கள் நீங்களே, சூப்பராக இருக்குது. மேலே சாமியை பார்க்க இங்கேருந்து வரிசைங்க. இங்கேருந்து மலைக்கு போகிற வரைக்கும் வரிசை நிற்குது.
கூட்டம்.
ஆ கூட்டமாக இருக்குது, பயங்கர கூட்டம். பாரு லிங்கம் கீழே வச்சுருக்கிறாங்கங்க, சூப்பராக இருக்குது.
ஈஸ்வரர்
சிவலிங்கம்.
லிங்கம் பக்கத்தால பாருங்க பார்க்காட்டு இருக்குது. அந்த இடத்துல முருகர் சிலை இருக்குது பாருங்க, அழகா இருக்குது இந்த இடத்துல.
நாங்கள் சாமி கும்பிட்டு அப்புறம் பக்கத்தாலேயே இன்னொரு முருகர் இது வச்சுருந்தாங்க, வள்ளி தேவியானியோட. அந்த சாமி பார்க்க கியூ, அதுக்கும் கியூ நிறையா இருந்துச்சா. நாங்கள் தூரமாகவே நின்று சாமி கும்பிட்டு சரி வீட்டுக்கு போகலான்ட்டு கொஞ்ச நேரம் உக்காரலான்னு உக்காந்தோம். அப்புறம் பெரியவனை பெரிய பையனை வீடியோ எடுக்க சொன்னான். வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே ஒரு போலீஸ்கார் வந்து இந்த மாதிரி நான் பூஜை கொடுக்கணும், அதை நீங்கள் வீடியோ எடுத்து என் செல்ஃபோனில் அனுப்பணுன்ட்டு அந்த போலீஸ்காரர் கூப்பிட்டாரு. சரின்ட்டு நாங்கள் போனோம் பாரு. மறுபடியும் இந்த சாமி பக்கத்தில் நாங்கள் தான் நின்னோம், நானும் அந்த போலீஸ்காரரு. கரெக்டாக எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடச்சிது.
ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போச்சு. என்னடா அது நம்ம கூட்டமாக இருக்குன்னு திரும்பி போனோம், மறுபடியும் நம்மளை முருகர் அங்கேயே கூப்பிட்றாரு கூப்பிட்டாரு.
அங்கேயே கூப்பிட்டாரு
ப பக்கத்தில் வராமல் போகிறாங்கன்ட்டு எங்களை தனியாக கூப்பிட்டு க கைவிடலை, கூட்டிகிட்டு வந்து பக்கத்தால் நிறுத்த வச்சு அவர் வீடியோ எடுக்க சொல்லி அவர் ஃபோனுக்கு அனுப்ப சொன்னார்.
முருகர், எங்களை கைவிடல.
அவர் உருவம் இருந்துச்சு, ஆனால் அதை அதை நாங்கள் போடலை. சாமிக்கு மட்டும் வீடியோ எடுத்தது நாங்கள் எங்கள் ஃபோனில் போட்டிருக்கிறோம். பாருங்கள், நீங்களும் கும்பிடுங்க.
சாமி நீங்களும் கும்பிடுங்க, நாங்களும் உங்களுக்கு சேர்த்து நாங்கள் கும்பிட்டோம்.
ஆ நாங்களும் கும்பிட்றோம். திண்டல் முருகனை நீங்களும் தரிசனம் பண்ணுங்க. எங்களுக்கும் வீடியோவில் போட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த முருகனுக்கு நன்றி.
முன்னையும் இந்த வீடியோ நாங்கள் எடுத்தோம்.
இதே மாதிரி தான் எடுத்தோம்.
எடு
அப்போ தான் இந்த போலீஸ் ஒரு போலீஸ்காரர் வந்து வா தம்பி ஒரு வீடியோ எடுன்னு சொன்னார். அப்போ அவரை எடுன்னு சொன்னார்.
அவரை எடுன்னு சொன்னார்.
அப்போ
அப்புறம் அப்படியே நிறுத்திட்டு நாங்கள் வந்து
எடுத்தோம். அப்புறமேட்டு மறுபடியும் வந்து எடுத்துட்டு இப்போ நாங்கள் கீழே வந்துட்டோம்.
இதுதான் திண்டல் முருகன் கோயில் பாருங்க, சுத்தியும் ஒரு நம்ம சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
ஹாய் ஊரில் வந்தாச்சு. வந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
வந்து ஐஸ்கிரீமு என்ன ரெண்டு ஐஸ்கிரீம் எனக்கு நினைச்சுக்காதீங்க, வீடியோ எடுத்துக்கிற பெரியவன் அவனுக்கு இந்த ஐஸ்கிரீமு, நமக்கு இது.
அடுத்த வேலையை ஐஸ்கிரீமு ஆ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் என் பையனுக்கு. அவனுக்கு ஆ சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான்.
பஸ் ஏறிட வேண்டியதான், எப்பயும் எப்பயும் போல போய் வேலையை தொடங்க வேண்டியதான்.
ஆ பாய் வருவலே.
பாய் உறவுகளே.
ஆ பாய்.